வணக்கம் மக்களே, நான் உங்கள் சுனிதா. இன்று மார்கழியின் பதினெட்டாவது நாள் திருப்பாவையின் பதினெட்டாவது பாசுரத்தை இந்த வீடியோல பார்க்க போறோம். போன வீடியோல திருப்பாவையின் பதினேழாவது பாசுரத்தை பார்த்திருந்தோம். அதில் முதலில் அவர்கள் நந்தகோபாலனை புகழ்ந்து நந்தகோபரை எழுப்பி இருப்பாங்க. அடுத்து யசோதையை எழுப்புவாங்க, அடுத்ததாக கண்ணனை எழுப்புவாங்க, அடுத்து பலராமரை எழுப்பும் விதமாக பதினேழாவது பாசுரம் அமைந்திருக்கும். இந்த வீடியோல பதினெட்டாவது பாசுரத்தை பார்க்கலாம். இந்த பதினெட்டாவது பாசுரத்துல நப்பின்னை பிராட்டியை துயில் எழுப்பி அவங்க மூலமா கண்ணனின் அருளை பெறுவது அப்படிங்கிற முடிவு செய்து பெண்கள் எல்லாரும் நப்பின்னை பிராட்டியை முதலில் வணங்குறாங்க. இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, இன்னைக்குமே நிறைய வீடுகள்ல பார்த்தோம்னா அப்பா கிட்ட டைரக்டா ஒரு பணம் கேட்கணும்னாலோ இல்ல ஒரு இடத்துக்கு போக பெர்மிஷன் கேட்கணும்னாலோ நம்மளா பயப்படுவோம். அம்மா கிட்ட போய் அப்பா கிட்ட இருந்து இதை வாங்கிட்டாங்க, அப்பா கிட்ட இருந்து இது எனக்கு பெர்மிஷன் வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மூலமா போய் அப்பா கிட்ட இருந்து ஒரு விஷயத்த வாங்குவோம். இன்னைக்கு நிறைய வீடுகள்ல இதான் நடக்கும். அதே மாதிரி கண்ணனை ஒரு தந்தையாக பாவித்து நப்பின்னை பிராட்டியை தாயாக பாவித்து நப்பின்னை பிராட்டி மூலமாக சென்றால் கண்ணனை எளிதில் அடைய முடியும், சீக்கிரமா கண்ணனுடைய அருள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு தாய் வழியாக செல்லக்கூடிய வகையில நப்பின்னை பிராட்டியை துயில் எழுப்பி அவங்க கிட்ட கேட்டு கண்ணனுடைய அருள் எங்களுக்கு கிடைக்குமாறு செய்யுங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விதமாக இந்த பதினெட்டாவது பாசுரம் அமைந்திருக்கும். இதற்கு மேலும் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, இது ராமானுஜர் உகந்த பாசுரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது. ராமானுஜாச்சாரியார் தினமுமே முப்பது திருப்பாவை பாசுரத்தையும் சொல்லக்கூடிய வழக்கம் கொண்டிருக்கக்கூடியவர். அவர் ஒரு முறை முப்பது திருப்பாவையுமே சொல்லிக்கிட்டு அவருடைய ஆச்சாரியனான ஆச்சாரியன் பெரிய நம்பி அவர்களுடைய திருமாளிகைக்கு வெளியே வந்து நிற்கிறாரு. அப்ப சரியாக அவர் அந்த பதினெட்டாவது பாசுரத்தை சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது ஆச்சாரியன் பெரிய நம்பியினுடைய மகளாகிய அத்துழாய் அப்படிங்கிறவங்க வந்து கதவை திறக்கிறாங்க. அவங்கள பார்த்த உடனேவே ராமானுஜாச்சாரியார் மூர்ச்சையாக கீழே விழுந்துடுறாரு. அவங்க காரணம் புரியாம அவருடைய தந்தையை கூப்பிட்டு சொல்றாங்க, இவர் வந்தாரு, இப்படி நான் கதவை திறந்தாலும் மூர்ச்சையாக கீழே விழுந்துட்டாரு, என்னாச்சுன்னே தெரியல அப்படின்னு பயத்தோட சொல்றாங்க. அப்ப அவர் வந்து கேட்கிறாரு, பதினெட்டாவது பாசுரத்தை பாடிக்கொண்டு வந்தாரா அப்படின்னு கேட்கவும் ஆமாம் அப்படின்னு அந்த பெண் சொல்லவும் அப்பதான் அவங்க ரெண்டு பேருமே உண்மையை உணர்றாங்க. ராமானுஜாச்சாரியார் கொஞ்ச நேரம் கழித்து கண் விழிக்கிறாரு. நப்பின்னை பிராட்டியை நான் சேவித்தேன் அப்படின்னு சொல்லி ஆச்சாரியன் பெரிய நம்பியினுடைய கால்கள்ல விழுந்து வணங்குறாரு. இதற்கு என்ன பொருள் அப்படின்னா, இந்த பாசுரத்துல நப்பின்னை பிராட்டியை வந்து கதவை திற அப்படின்னு சொல்லும்படியாக தான் இந்த பாசுரம் அமைந்திருக்கும். கரெக்டா இந்த பாசுரத்தை ராமானுஜாச்சாரியார் பாடிட்டு வரவும் அந்த பெண் வந்து கதவை திறக்கவும் கதவை திறந்த அந்த பெண்ணையே அவர் நப்பின்னை பிராட்டியாக மனதில் நினைத்து அந்த பெண்ணை சேவித்திருக்கிறார். அந்த அளவுக்கு கண்ணனின் மீது அதீத பக்தி கொண்டவராக அவர் வாழ்ந்தார் அப்படிங்கிறத குறிப்பிடக்கூடிய விதமாகத்தான் இந்த பாசுரத்தை ராமானுஜர் உகந்த பாசுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இனி பாசுரத்தை பார்க்கலாம். உந்த மத களிற்றன் ஓடாத தோல்வலியன். உந்த மத களிற்றன் அப்படின்னா மத நீரை பெருக்கக்கூடிய யானையை கொண்டவனாகிய அப்படின்னு சொல்லி நந்தகோபரை இந்த இடத்துல புகழறாங்க.
அவர்கிட்ட இருக்கக்கூடிய வலிமை பொருந்திய யானை வேற யாருகிட்டயுமே அங்க கிடையாதாம். அந்த அளவுக்கு மிக பெரும் வலிமை பொருந்திய, மதநீர் அடிக்கடி சுரக்கக்கூடிய அளவிற்கு பயங்கர வலிமை பொருந்திய யானையை கொண்டிருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி மதக்களிற்றன் அப்படின்னு சொல்றாங்க. மதக்களிற்றன் அப்படின்னா மதக்களிற்றையை தன்னிடம் கொண்டிருக்க கூடியவர் அப்படின்னு அர்த்தம். நந்தகோபர் கிட்ட இருக்கக்கூடிய யானையை புகழ்றாங்க. ஓடாத தோல்வலியன்னு சொல்றாங்க. ஓடாத அப்படின்னா ஒரு போர்க்களம் அப்படின்னு வரும் பொழுது அந்த போர்க்களத்திலிருந்து பின்வாங்காத, அந்த போர்ல தோற்றாலும் ஜெயிச்சாலும் பரவாயில்லன்னு தைரியமாக போரிடக்கூடிய அளவிற்கு அங்கிருந்து ஓடாத படிக்கு தன்னுடைய தோள்களில் வலிமையை உடையவன், அந்த அளவிற்கு வலிமை பொருந்தியவர் அப்படின்னு சொல்லி நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய்னு குறிப்பிடுறாங்க. அப்பேற்பட்ட வலிமையை கொண்டிருக்கக்கூடிய நந்தகோபரனுடைய மருமகளே அப்படின்னு சொல்லி நப்பின்னையை இந்த இடத்துல குறிப்பிடுறாங்க. ஏன் பெயர் சொல்லி குறிப்பிடுறாங்க அப்படின்னா அவருக்கு அந்த காலகட்டத்துல நிறைய மருமகள்கள் இருந்தாங்களா, நாங்க குறிப்பாக நப்பின்னை பிராட்டியை வணங்கி வருகிறோங்கிறத தெரிவிக்கிறதுக்காக நப்பின்னாய் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயத்தை பார்த்தோம் அப்படின்னா, பொதுவாகவே ஒரு பெண்ணை சொல்லி குறிப்பிடும் பொழுது அவருடைய புகுந்த வீட்டை சொல்லி குறிப்பிடுறது மிக பெரும் சிறப்பாக பார்க்கப்பட்டது. அவள் பிறந்த வீட்டை விட புகுந்த வீட்டிற்கு மிகவும் பெருமை சேர்ப்பவளாக இருக்கிறாள் அப்படின்னு சொல்லக்கூடிய விதமாக அந்த புகுந்த வீட்டினுடைய பெயரை சொல்லி சொல்லும் பொழுது அது மிகப்பெரிய சிறப்பாக அமைந்தது. நப்பின்னையை அவளுடைய அம்மா அப்பா பெயரை சொல்லியோ கணவன் பெயரையோ சொல்லி சொல்லாமல் நந்தகோபருடைய மருமகளே அப்படின்னு சொல்வதன் மூலமா அந்த அளவுக்கு சிறப்பு பொருந்தியவர் நப்பின்னை அப்படிங்கிறத இந்த இடத்துல அவங்க குறிப்பிடுறாங்க. கந்தம் கமழும் குழலி கடை திறவாய். கந்தம் கமழும் குழலி அப்படின்னா வாசனை கமழக்கூடிய குழலை உடையவளேன்னு அர்த்தம். குழல் அப்படின்னா கூந்தலை குறிப்பிடுது. வாசனை கமழக்கூடிய கூந்தலை உடைய நப்பின்னையே அப்படின்னு நப்பின்னை பிராட்டியினுடைய கூந்தலை புகழறாங்க. கடை திறவாய் அப்படின்னா வாசல் கதவை திறப்பாயாக அப்படின்னு அர்த்தம். நறுமணம் மிகுந்த கூந்தலை கொண்ட நப்பின்னையே வந்து வாசலை திறப்பாயாக அப்படின்னு நப்பின்னை பிராட்டியை இந்த இடத்துல குறிப்பிடுறாங்க. அப்பையும் நப்பின்னை பிராட்டி வந்து வாசலை திறக்கவில்லை அப்படிங்கிறதுனால விடிந்ததற்கான சான்றுகளை அடுத்து சொல்றாங்க. விடிந்ததற்கு பிறகுதான் நாங்கள் வந்திருக்கிறோம், விடிந்ததுனாலதான் நாங்க வந்திருக்கிறோம், கண்ணன் நேற்றே எங்களுக்கு பறை தருவதாக சொல்லி இருந்தார், அவரை சந்திப்பதற்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய விதமா விடிந்ததற்கான சான்றுகளை அடுத்து சொல்றாங்க. ஒருவேளை விடியலன்னு நினைச்சிட்டு தான் நப்பின்னை வந்து கதவை திறக்காம இருக்காங்க போல் இருக்கு. விடிந்ததற்கான சான்றுகளை சொன்னா உடனே வந்து கதவை திறந்துடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில வந்தெங்கும் கோழி அழைத்தனக்கான் அப்படின்னு சொல்றாங்க. வந்து எங்கும் அப்படின்னா எல்லா இடங்களிலும் வந்து, கோழி அழைத்தனக்கான் கோழி கூவியது அப்படிங்கறத சொல்றாங்க. பொதுவாவே விடியல்ல தான் கோழி கூவும், அதனால கோழி கூவியதை ஒரு சான்றாக சொல்றாங்க. மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினக்கான். மாதவி பந்தல் அப்படின்னா குறுக்கத்தி கொடியை இந்த இடத்துல குறிப்பிடுது. குறுக்கத்தி கொடி அப்படிங்கிறது ஒரு வகையான மல்லிகை கொடியை குறிப்பிடுது. இந்த கொடி அப்படின்னு சொல்லும் பொழுது அது எதன் மீதாவது படர்ந்து வளரும். அப்படி இந்த கொடிகள் எல்லாமே ஒன்றோடு ஒன்று படர்ந்து வளர்ந்து ஒரு பந்தல் போன்ற அமைப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதனால மாதவி பந்தல் அப்படின்னு சொல்றாங்க.
இந்த மாதவி பந்தலின் மீது, இந்த பந்தலின் மேலே பல்வகை, பல்கால் அப்படின்னா பல வகைகள் கொண்ட அப்படின்னு சொல்லி பல வகைகள்ல இருக்கக்கூடிய குயில் இனங்களை குறிப்பிடுறாங்க. பல வகையான குயில்கள் எல்லாமே இந்த பந்தல் மேல வந்து கூவுகிறது அப்படிங்கிறத சொல்றாங்க. இதே ஆறாவது பாசுரத்திலையும் குயில்கள் கூவக்கூடியதை விடியலுக்கான ஒரு சாட்சியாக சொல்லியிருப்பாங்க. கோழி கூவுறதையும் குயில்கள் கூவுறதையும் சொல்லி விடிஞ்சிருச்சு அப்படிங்கிறத ஒரு சாட்சியமாக நப்பின்னைக்கு இந்த இடத்துல எடுத்துரைக்கிறாங்க. பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட. இந்த இடத்துல மைத்துனன் அப்படின்னா அத்தை மகன் அப்படிங்கிறதை குறிப்பிடக்கூடியது. உன்னுடைய கணவன் அப்படின்னு சொல்லக்கூடிய விதமாக கண்ணனை குறிப்பிடும் விதமாக மைத்துனன் அப்படின்னு சொல்றாங்க. பேர் பாட அப்படின்னா அவனுடைய புகழை நாங்கள் பாடிக்கொண்டு வருகிறோம் அப்படிங்கிறத இந்த இடத்துல குறிப்பிடுறாங்க. பந்தார் விரலி அப்படின்னா பந்து போன்ற விரல்களை உடையவள், அது மாதிரி அழகிய விரல்களை கொண்டவள் அப்படின்னு சொல்லி அவளுடைய விரலை இந்த இடத்துல புகழறாங்க. பந்தால் விரலி உன் மைத்துனன் பேர்பாட அப்படின்னு சொல்லி அழகிய விரலை கொண்ட நப்பின்னை பிராட்டியே உன்னுடைய கணவனாகிய கண்ணனின் பெயரைத்தான் நாங்கள் பாடிக்கொண்டு வருகிறோம் அப்படின்னு சொல்லி செந்தாமரை கையால் சீரார் வலை ஒலிப்ப. செந்தாமரை கையால் அப்படின்னா தாமரை போன்ற அழகிய உன்னுடைய கைகளால், முதலில் அவர்களுடைய விரலை புகழறாங்க, அடுத்ததாக அவர்களுடைய கையையே புகழறாங்க. தாமரை போன்ற மென்மையான கைகளை கொண்டவள் அப்படின்னு சொல்லி நப்பின்னையே புகழறாங்க. உன்னுடைய செந்தாமரை கைகளால சீரார் வலை ஒலிப்ப. சீரார் அப்படின்னா ஒரே சீராக ஒரே மாதிரியான சத்தம் வரக்கூடிய மாதிரி வலை ஒலிப்ப, உன் கைகளில் அணிந்திருக்கக்கூடிய வளையல் ஒலிக்கும்படியாக வந்து கதவை திற அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா அவங்க கதவை திறக்கும் பொழுது அவங்க கைகள்ல நிறைய வளையல் அணிஞ்சிருக்காங்க அப்படின்னா அந்த வளையல்கள் ஒண்ணு ஒண்ணு ஒன்று உரசி அழகாக ஒரு சத்தத்தை ஏற்படுத்தும். அந்த சத்தத்தை இந்த இடத்துல குறிப்பிட்டு எங்களுக்கு வளையொலி கேட்கும்படியாக வந்து கதவை திறப்பாயாக அப்படின்னு சொல்லி வந்து திறவாய் மகிழ்ந்தேலோ ரெம்பாவாய்ன்னு சொல்றாங்க. உன்னுடைய வளையல் சத்தம் கேட்கும்படியாக நீ வந்து கதவை திறந்த அப்படின்னா நாங்கெல்லாம் மிக்க மகிழ்ச்சி கொள்வோம், கண்ணனுடைய அருளை பெற்றவர்கள் ஆவோம் அப்படின்னு சொல்லி நப்பின்னை பிராட்டியை இந்த இடத்துல புகழ்றாங்க. இதை கேட்கும் பொழுதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இதே பாசுரத்தை ராமானுஜாச்சாரியார் பாடிக்கொண்டு அவருடைய ஆச்சாரியனான ஆச்சாரியன் பெரிய நம்பியின் திருமாளிகைக்கு வெளியே வந்து நிற்கிறாரு. அப்ப கடைசியா இந்த வரியை அவர் பாடி முடிக்கிறாரு. உன்னுடைய வளையல் ஒலி எழுப்ப நீ வந்து கதவை திறப்பாயாகன்னு சொல்லும்படியாக இதை அவர் பாடி முடிக்கவும் சரியாக அந்த நேரத்துல அவருடைய மகளான அத்துழாய் வந்து கதவை திறக்கவும் நப்பின்னை பிராட்டியே கதவை திறந்ததாக ராமானுஜாச்சாரியார் எண்ணிக்கொண்டாராம். எப்பேற்பட்ட பக்தி பாவம் அவருக்குள்ள இருந்திருக்கும் அப்படின்னு நினைத்து பாருங்க. இது படிக்கும் பொழுதே அவ்வளவு ரசனையாக இருந்தது. அவர் அங்க நடந்த இன்சிடென்ட் அப்படியே நம்ம கண்ணு முன்னாடி தோன்றுது. அந்த அளவுக்கு ரொம்பவே அழகா ரொம்பவே பக்தி பூர்வமான விஷயமாக இது இருந்தது. அந்த மாதிரி அவர் நினைத்தார் அப்படின்னு சொல்லி அதனாலேயே இந்த பாசுரம் அவருக்கான பாசுரமாகவே மாறிடுச்சு. இந்த பாசுரத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கந்தம் கமழும் குழலி அப்படின்னு சொல்லும் பொழுது நப்பின்னையுடைய கூந்தல் வாசனையை மூக்கால் நுகர்வதை இந்த இடத்துல குறிப்பிடுது. அதனால மூக்கினுடைய உணர்ச்சி உள்ள வந்துருது. மைத்துனன் பெயர் பாட அப்படின்னு சொல்லும் பொழுது கண்ணனுடைய பெயரை பாடக்கூடியதை குறிப்பிடுது. அதனால வாயும் இந்த இடத்துல வந்துருது. வந்த திறவாயின்னு சொல்லும் பொழுது நப்பின்னையை தரிசிப்பதை இந்த இடத்துல குறிப்பிடுறதுனால கண்களுடைய புலன்கள் எழுது. அதே மாதிரி அவங்க சீரார் வலை ஒலிப்ப அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த வலையினுடைய ஒலியை கேட்கும் பொழுது காது அப்படிங்கிற உணர்வும் இந்த இடத்துல வருது. இந்த மாதிரி அவங்க அனைத்து புலன்களாலேயும் பக்தியை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய விதமாக இந்த பாசுரத்துல ரொம்பவே அழகா குறிப்பிட்டிருக்காங்க. இந்த பாசுரத்துல ஆல் ஓவரா ஆண்டாள் என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா, உந்து மதக்களிற்றன் ஓடாத தோல்வலிய நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கையால் சீரார் வலை ஒலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோ ரெம்பாவாய். இந்த பாடலில் கண்ணனுடைய பிராட்டி ஆகிய நப்பின்னையை எழுப்பி அவள் மூலமாக கண்ணனினுடைய அருளை பெறுவதற்கு ஆயர்பாடி பெண்கள் முயற்சி செய்யறாங்க. அவங்களை புகழ தொடங்கும் பொழுதே நந்தகோபாலனின் மருமகளே அப்படின்னு தொடங்குறாங்க. அதாவது புகுந்த வீட்டில் மிக மிக பெருமையோடும் மகிழ்ச்சியோடும் பிறந்த வீட்டில் இருந்ததை விட சந்தோஷமாக இங்க வாழறாங்கிறத சொல்லக்கூடிய விதமாக நந்தகோபாலனுடைய மருமகளே அப்படின்னு சொல்லி நப்பின்னை பிராட்டியை புகழ தொடங்குறாங்க. வாசனை மிகுந்த அவங்களுடைய கூந்தலை பற்றி சொல்றாங்க, செந்தாமரை போன்ற கையை பற்றி சொல்றாங்க, பந்து போன்ற அழகிய விரல்களை பற்றி சொல்றாங்க. இதையெல்லாம் நாங்கள் அனுபவிக்கும் வகையில் கதவை வந்து திறப்பாயாக அப்படின்னு சொல்லி நப்பின்னை பிராட்டியை கதவை திறக்கும்படியாக கேட்கிறாங்க. ஒருவேளை இன்னும் விடியலன்னு நினைச்சுதான் அவங்க கதவை வந்து திறக்கலையோ அப்படின்னு யோசிச்சு விடிந்ததற்கான சான்றுகளையும் சொல்றாங்க. கோழி கூவுவதையும் குயிலினங்கள் கூவுவதையும் சான்றாக சொல்லி விடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி விடிந்ததனால் கண்ணனுடைய அருளை பெறுவதற்காக வந்திருக்கோங்கிறத தெரிவித்து நீங்கள் வந்து கதவை திறந்தால் நாங்கள் மகிழ்வாக இருப்போம் அப்படின்னு சொல்லி நப்பின்னை பிராட்டியை கெஞ்சும் விதமாக இந்த பாசுரம் அமைந்திருக்கு. இதனுடைய தொடர்ச்சியாக பத்தொன்பதாவது பாசுரத்திலையும் நப்பின்னை பிராட்டியை உன்னுடைய மணாளனை எழுப்புவாயா அப்படின்னு சொல்லி நப்பின்னை பிராட்டியினுடைய மடியில் கண்ணன் உறங்கி கொண்டிருப்பதாகவும் அவனை பிரிய மனமில்லாததனால் அவர் கண்ணனை எழுப்ப மாட்டேங்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ற விதமாக எங்களுக்காக கண்ணனை எழுப்புவாயாக அப்படின்னு கேட்கக்கூடிய விதமா பத்தொன்பதாவது பாசுரம் அமைந்திருக்கும். பத்தொன்பதாவது பாசுரத்தை அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த பாசுரத்தினுடைய விளக்கம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய தாட்ஸை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் ஃப்ரீக்வெண்ட் அப்லோட் பண்ற விஷயங்கள் உங்களுக்கு வந்து சேரும்.